பொதுவாகவே மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது பரணி நட்சத்திரம் மேஷ ராசி இருக்கு, அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி, நாலு பாதமும் மேஷ ராசி தான். கிருத்திக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முடிய மேஷ ராசி தான். ஸோ அப்போ இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாகவே நம்ம மேஷ ராசின்னா எல்லாருக்குமே வந்து என்னென்ன சரராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய ஆதிக்க கிரகம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான். அது வந்து ஆதிக்க கிரகம் அப்படின்னு சொல்லுவார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசி என்பது அக்னி தத்துவம், அதாவது தீ மாதிரி, அதாவது தீ போல வேகமும் மன உறுதியும் உண்டு. ஸோ அந்த அளவுக்கு நிறைய இது. இந்த ராசிக்காரர்கள் முயற்சியில் பிணங்க மாட்டார்கள். நீங்கள் முயற்சி செய்யறதுல எந்த சூழ்நிலையிலும் பின்வாங்க மாட்டீங்க. உங்களுடைய முயற்சிகள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் பல தடைகள், எதிரிகள், போட்டிகள் வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்கும். பண வரவு வந்து சேர்ந்தாலும் செலவுகள் அதிகரிச்சுட்டே இருக்கு. இதெல்லாம் என் வாழ்க்கையில இருந்துட்டு தாங்க இருக்கு. அதனால் தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணும் பொதுவாகவே. ஆனால் செஞ்சு பார்த்தவங்களுக்கு அதோடைய விஷயம் அவங்களுக்கு தெரியும். செஞ்சு அது அந்த நேரத்தில் சில விஷயங்கள் கையெழுத்து போட்டவங்க, அந்த நாளில் சில பேர் வாங்கினவங்க, அந்த நாளில் சில விஷயம் செய்தவங்களுக்கு என்னென்னலாம் நிறைய நன்மைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறது நிறைய தெரியும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் நித்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். மகாலட்சுமி அனுகிரகம் குரு குரு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய சில விஷயம், தற்போது நாம் பார்க்கக்கூடியது பனிரெண்டு ராசிகளுக்கான மகாலட்சுமி அம்சம் பொருந்திய சில விஷயங்கள். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், அதிர்ஷ்டம் நமக்கு நிரந்தரமாக நமக்கு இருக்கணுமா? ரெண்டாவது, மூடப்பட்ட அதிர்ஷ்ட சில விஷயங்கள்லாம் நமக்கு தடங்களாகி நிற்கிறதா? மகாலட்சுமி அனுகிரகமும் குலதெய்வ அனுகிரகமும் ஒரே நேரத்தில் நாம் இந்த அதிர்ஷ்டத்தை பெற வேண்டும். ராசிக்கேற்ப எந்த மகாலட்சுமி உங்களுக்கு காவல் நிற்கிறாள், உங்க ராசிக்கேற்ப உங்களுக்கு எந்த மகாலட்சுமி துணை இருக்காங்க, அது மிக முக்கியம். இந்த மந்திரம் சொன்னால் கடன் கரைந்து போகும், வருமானம் வரும், எல்லா விஷயத்திலையும் தடைகள் உடையும், சுப நிகழ்வுகள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது ஒரு வீடியோ அல்ல, இது உங்கள் விதியை மாற்றும் பாதை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பொதுவாகவே நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னு, சில நேரத்தில் நமக்கு பணம் சம்பாதிக்கிறோம், பணம் நமக்கு நிறையா கையில் தங்க மாட்டேங்கிறது. இன்றைக்கும் எத்தனை பேர் சொல்கிறாங்க, சா நேர்னா போன சறுக்குது சார், பத்து ரூபா சம்பாரிச்சு ஐம்பது ரூபா செலவு வருது சார், கொடுத்த இடத்துல பணம் எனக்கு வரல சார், நான் கேட்டு வாங்கிட்டு போனாங்க சார், தோ தந்துடுறேன், என்னுடைய கஷ்டத்துக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு நம்பி கொடுத்தேன் சார், இன்னைக்கு நான் ஏமாந்து நிற்கிறேன் சார், இன்னைக்கு கடன்காரனா நிற்கிறேன் சார், அவனுக்கும் சேர்த்து தான் நான் இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேன் சார், எனக்கு தலையெழுத்தா சொல்லுங்க, இதையும் சேர்த்து நான் இன்னைக்கு பாருங்க அவன் ஆள் அட்ரஸே இல்லாமல் இன்னைக்கு என்ன உன்னால் முடிஞ்சதை பண்ணு அப்படின்னு சொல்லி பேசுகிறான் அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் தனக்குன்னு ஒரு வீடு, வாகனம், குழ குழந்தைகளெல்லாம் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அம்சங்கள்லாம் இருந்து கூட சில பேருக்கு மற்ற கடனை அடைக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, சொந்த கடனை அடைக்கிறதுக்கு முடியல, அந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ ராசிக்கு ஏற்ப மந்திரத்தை சொல்லுங்க. உங்கள் ராசிக்கு ஏற்ற மந்திரம்னு ஒன்று இருக்கும்ல, ராசிக்கு ஏற்ற மகாலட்சுமி மந்திரம் குலதெய்வத்தோடைய அனுகிரகத்தோடு சேர்த்து சொல்லணும். அப்போ சொல்லும் பொழுது உங்களுக்கு அமோகமாக இருக்கும். கடன் தீரும், வாழ்க்கை மலரும், அதிர்ஷ்டம் பொங்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு. இது வந்து சாதாரண மந்திரம் அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அதீத சக்தி உள்ள மந்திரங்கள். இந்த மந்திரங்களை நம்ம வந்து சொல்றதெல்லாம் உண்டு. எப்படி சொல்லணும்? காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எப்பொழுதுமே பிரம்ம முகூர்த்தத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் நாலரை ஆறுன்னு சொல்கிறோம், வீடு கிரக பிரவேசம் பண்ணக்கூடிய நேரங்கள் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு டைம் இருக்குது. அப்போ அது மாதிரி விடைகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சொல்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதுலேயும் நான் உங்களுக்கு முக்கியமான சில விஷயங்கள் சொல்கிறேன். ஒன்பது விதமான, நான் சொல்கிற மாதிரி ஒன்பது விதமான பொருளை வாங்கி ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு சுவாமி கிட்ட வைங்க. வியாழக்கிழமை சாயங்காலம் எல்லாத்தையும் வாங்குங்க. வியாழக்கிழமை சாயங்காலத்தில், வியாழக்கிழமையில் சுக்கிரஹோரையில் வாங்குங்க. வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரஹோரையில் மனதார பிரார்த்தனை செய்து உங்கள் ராசிக்கான மந்திரங்களை சொல்லி, மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி, குலதெய்வத்தா மந்திரம் சொல்லித்தரேன், அதையும் சேர்த்து நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி அனுகிரகம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கான மந்திரங்கள். பன்னிரெண்டு ராசிகளுக்கான மேஷத்திலிருந்து மீன ராசி வரையில என்னென்ன மகாலட்சுமி மந்திரம் நம்ம சொல்லணும், எப்படி சொல்லணும். இந்த வீடியோ கடைசியில் இந்த ஒன்பது பொருட்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி சொல்லணும், எப்படி வாங்கணும், அது பொருளோட அளவு என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கடைசியில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு ராசிக்குமா நீங்கள் கேளுங்க. உங்களுக்கான வாழ்க்கை மாறும், உங்களுக்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கான மகாலட்சுமி அம்சம் பொருந்திய மந்திரங்கள் மற்றும் நிறைய நல்ல விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது பரணி நட்சத்திரம் மேஷ ராசி இருக்கு, அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி, நாலு பாதமும் மேஷ ராசி தான். கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முடிய மேஷ ராசி தான். ஸோ அப்போ இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாகவே நம்ம மேஷ ராசின்னா எல்லாருக்குமே வந்து என்னென்ன சரராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய ஆதிக்க கிரகம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான். அது வந்து ஆதிக்க கிரகம் என்று சொல்லுவார். ஸோ இப்போ இந்த ஆதிக்க கிரகம் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் பணம் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப தடைகளாக இருக்கா? நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேங்க, நான் தினசரி வியாபாரம் பண்ணுறேன், நான் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கேன், நான் ஒரு டீ கடை நடத்துகிறேன், நான் ஒரு பேக்கரி ஷாப் வச்சுருக்கேன், எனக்கு நிறைய தடங்கள் நிறையா வருது, பணம் சம்பாதிக்கிறேன், ஆனால் என்னால் முழுமையாக சில விஷயங்கள் என்னால் பண்ண முடியல, கடன் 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 அடைக்கிறதுக்கே சரியாக இருக்குது, சில நேரத்தில் வாடகை கொடுக்க முடியல, இந்த மாதிரியான சூழ்நிலையிலலாம் இருக்குது. எனக்கு ஒரு வண்டி வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும்னு ஆசை, ஆனால் அந்த ஆசையெல்லாம் எனக்கு தடைப்பட்டுட்டே தான் இருக்குது, எனக்கு இதெல்லாம் எதுவும் நடக்கலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கடன் தீராமல் மன அழுத்தத்தில் இருக்கீங்களா? எனக்கு கடனே தீர்றது இல்லைங்க, நானும் எவ்வளவோ பணம் கொடுத்து தான் பார்க்குறேன், பண்ணி தான் பார்க்குறேன், ஆனால் என்னால் அடைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இனி கவலை வேண்டாம். இனிமேல் உங்களுடைய கவலை, இனிமேல் அந்த கவலையை ஓரமாக எடுத்து வச்சிருங்க. இந்த காணொலி பார்க்கக்கூடியவர்களுக்கு இனிமேல் நல்ல காலம் பிறந்தாச்சு. நிஜமாக சொல்கிறேன், நல்ல காலம் பிறந்தாச்சு. குலதெய்வ அருளும் மகாலட்சுமி அருளும் சேர்ந்து உங்களுக்கு வருது. ஸோ கவலைப்படாதீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசி என்பது அக்னி தத்துவம், அதாவது தீ மாதிரி, அதாவது தீ போல வேகமும் மன உறுதியும் உண்டு. ஸோ அந்த அளவுக்கு நிறைய இது. இந்த ராசிக்காரர்கள் முயற்சியில் பிணங்க மாட்டார்கள். நீங்கள் முயற்சி செய்யறதுல எந்த சூழ்நிலையிலும் பின்வாங்க மாட்டீங்க. உங்களுடைய முயற்சிகள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் பல தடைகள், எதிரிகள், போட்டிகள் வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்கும். பண வரவு வந்து சேர்ந்தாலும் செலவுகள் அதிகரிச்சுட்டே இருக்கு. இதெல்லாம் என் வாழ்க்கையில இருந்துட்டு தாங்க இருக்கு. அதனால் தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணும். பொதுவாகவே இந்த மேஷ ராசியில இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எப்போதுமே தன ஆகர்ஷண மகாலட்சுமி, ஆதிலக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதி லக்ஷ்மி, ஆதின முதல், ஆதிலக்ஷ்மி வழிபாடு எப்பொழுதுமே மை மைண்டில் எப்போதுமே இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஓம் ஆதிலக்ஷ்மி அப்படிங்கிறது ஞாபகத்தில் இருக்கணும். ஓம் ஆதிலக்ஷ்மி நமஹா, ஓம் ஆதிலக்ஷ்மி நமஹா, ஓம் ஆதிலக்ஷ்மி நமஹா, இது மனசுல எப்போதுமே பிரார்த்தனையில இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பூரணமாக உங்களுக்கு வரணும். ஸோ எங்களுக்கு இந்த அம்பாளுடைய பூரணமான அனுகிரகம் எனக்கு வரணும். அப்போ நான் எந்த நேரத்தில் எந்த நேரத்தில் நான் இந்த மந்திரங்கள்லாம் நான் நிறைய சொன்னால் என்னுடைய பண கஷ்டங்கள்லாம் நீங்கும். நீங்கள் என்ன ராசியில் பிறந்தீங்க? மேஷ ராசி. மேஷ ராசிக்கு அதிபதியானவர் யாரு? சுப்பிரமணிய சுவாமி, முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு ஏற்ற கிழமை எது? செவ்வாய்க்கிழமை. அப்போ இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது மங்களகரமான வாரம். சில பேர் எல்லாமே செவ்வாய்க்கிழமையில ஒதுக்குவாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையில நான் செய்யறதில்ல, செவ்வாய்க்கிழமை நான் அதை பண்ணுறதில்ல, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆகாதுங்க.
முருகப்பெருமானுடைய நாள் ஆகாது, மங்களகார மங்களகரமான வாரம்னு சொல்லுவாங்க, மங்கள வாரம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஆகாது ஆகாது ஆகாதுன்னு அதில் எதுவும் பொருள் வாங்க மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க, நல்ல விஷயங்கள் செய்ய மாட்டாங்க. ஆனால் செஞ்சு பார்த்தவங்களுக்கு அதோடைய விஷயம் அவங்களுக்கு தெரியும். செஞ்சு அது அந்த நேரத்தில் சில விஷயங்கள் கையெழுத்து போட்டவங்க, அந்த நாளில் சில பேர் வாங்கினவங்க, அந்த நாளில் சில விஷயம் செய்தவங்களுக்கு என்னென்னலாம் நிறைய நன்மைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறது நிறைய தெரியும். அப்போ அந்த செவ்வாய்க்கிழமையில காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக, சரியாக ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக மந்திரம் சொல்லும் முன் மனதில் நல்ல குலதெய்வத்தை மனசில் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, சப்போஸ் உங்களுக்கு குலதெய்வமே தெரியாட்டாலும் முருகப்பெருமான மனசில் நினச்சி இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லணும். நல்லா மனசில் நல்லா வேண்டிக்கணும், மனசில் நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிண்டு அம்பாளுக்கு என்றைக்குமே நிறைஞ்ச குங்குமம் பூஜை அறையில் இருக்கணும். செம்பருத்தி மலர் இருந்தால் கூட போதும், சிகப்பு பூ செம்பருத்தி மலர் அப்படி சொல்லுவாங்க. பால் நைவேத்தியம், பால் அல்லது பால் பாயச நைவேத்தியம் பண்ணினால் சிறப்பு. மந்திரம் சொல்லும்போது மனதை ஒருமுகப்படுத்தி ஆரோக்கியம், அமைதி, குடும்ப மகிழ்ச்சி எல்லாத்தையுமே மனசில் நல்லா பிரார்த்தனை பண்ணி நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். எப்படி பிரார்த்தனை பண்ணணும்? மேஷராசிக்கான மந்திரங்கள் நான் சொல்லித்தரேன். ஓம் ஆதிலக்ஷ்மி நமஹா உங்களுக்கான முதல் விஷயம். ஓம் ஆதிலக்ஷ்மி நமஹா. அடுத்ததாக மேஷராசி சொல்ல வேண்டிய மகாலட்சுமி மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஐம் ஸ்ரீம் தன ஆகர்ஷண மகாலட்சுமி நமோ நமஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் தன ஆகர்ஷண மகாலட்சுமி நமோ நமஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் தன ஆகர்ஷண மகாலட்சுமி நமோ நமஹா. இது யாருக்கு? மேஷராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையில காலையில ஆறு ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ளாக சொல்லணும். இது சொல்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லணும்? முதல்ல ஆதிலக்ஷ்மி நமஹா, ஓம் ஆதிலக்ஷ்மி நமஹா, ஓம் ஆதிலக்ஷ்மி நமஹா அதை சொல்லிட்டு அடுத்ததாக இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். ஓம் ஐம் ஸ்ரீம் அப்படிங்கிறது என்ன? மூலமந்திரம். தன ஆகர்ஷண, தனம்னா காசு, ஆகர்ஷணம்னா அதிகமாக்குறது. மகாலட்சுமி நமோ நமஹா. நமோ நமஹா அப்படின்னு என்ன? நான் உன்னை ஆத்மார்த்தமாக நமஸ்கரிக்கிறேன், நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை. இதை நீங்க சொல்லும்போது எப்படி தெரியுமா சொல்லலாம்? கையில் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு கைனால் மூடிக்கோங்க. மூடின்னு இந்த மந்திரத்தெல்லாம் சொல்லிட்டு அந்த ஜலத்தை வீடு ஃபுல்லாக தெளிக்கலாம். அது பன்னீராக கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. வீடு ஃபுல்லாக உள்ள வெளியில் அமோகமாக உங்கள் ராசிக்கு இருப்பீங்க. சரிங்களா? அடுத்ததாக நம்ம இந்த பொருட்கள்லாம் நம்ம சொல்லியிருந்தேன். என்ன பொருட்கள்லாம்? ஒம்பது விதமான பொருட்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்க குருஜி. என்ன ஒன்பது விதமான பொருட்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். வியாழக்கிழமையில் சுக்கரஹோரையில் வாங்கக்கூடிய பொருட்கள். முதல் விஷயம் வெட்டி வேர். நல்ல வெட்டி வேற, வாசனை வெட்டி வேற வாங்கிக்கோங்க. அதிகபட்சம் இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய்க்குள்ள வாங்கிக்கோங்க. கிழங்கு மஞ்சள், பூசு மஞ்சள் சொல்லுவோம், அதில் ஒரு ஒன்பது வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம்னு சொல்லுவோம், நல்ல வாசனையான பச்சை கற்பூரம் டப்பா வாங்கிக்கோங்க. அதை பிரிக்காதீங்க, டப்பாலே இருக்கட்டும்.
கருங்காலி கட்டைன்னு கடையில் கேளுங்க, நாட்டு மருந்து கடையில் சின்ன சின்ன கட்டையாக கொடுப்பாங்க. சின்ன சின்ன பீஸாக இருக்கும், ஐம்பது கிராம் அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதில் ஒரு ரெண்டு கட்டை. அதே போல் வசம்பு ஒரு ஒன்பது வசம்பு வாங்கிக்கோங்க. மஞ்சள் துணி வாங்கிக்கோங்க, இதெல்லாம் போடுற மாதிரி. கிராம்பு ஏலக்காய் பத்து பத்து ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்லுவோம், அதில் ஆறு சோழி வாங்கிக்கோங்க, ஆறு சோழி. வெண்கடுகு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க, வெண்கடுகு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே இது எல்லாத்தையுமே மஞ்சள் துணியில் அப்படியே வச்சு உங்களுடைய பேர், நட்சத்திரம், உங்களுடைய விஷயங்கள்லாம் அதில் எழுதி அதில் இருபத்தி ஐந்து ரூபாயோ ஐம்பத்தி ஒரு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ காசையும் வச்சு க்ரீன் இங்கில் எழுதணும். க்ரீன் இங்கில் எழுதணும். எழுதி மடித்து மஞ்சள் குங்குமம் வச்சு மடித்து சாமிக்கிட்ட பத்திரமா வச்சுட்டு நான் சொல்லி கொடுக்கக்கூடிய ஸ்லோகத்தை சொல்லுங்கள். இதெல்லாம் சூக்ஷ்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின மேலும் உங்களுக்கு விவரம் தெரியணும்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் நான் சொல்லியிருக்கேன், இந்த ஒன்பது பொருட்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இது எல்லாமே நம்ம வாங்கி சுக்கரஹோரையில் காலையில் வெள்ளி வியாழக்கிழமை சுக்கரஹோரையில் வாங்கிக்கோங்க. வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரையில் காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ள காலையில் சுக்கரஹோரை அந்த மாதிரி ஹோரையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திருந்து சுவாமிகிட்ட விளக்கேற்றி வச்சு குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, நீங்கள் எப்போதும் விளக்கு முத்து மாதிரி விளக்கெறியணும். விளக்கேற்றி விளக்கேற்றினதுக்கு அப்புறமா அந்த மந்திரங்களை சொல்லணும் சுவாமிகிட்ட. அந்த முடியெல்லாம் போட்டு இந்த பொருளெல்லாம் முடியெல்லாம் போட்டு ஆறு டு ஏழு இந்த இதெல்லாம் எடுத்து வச்சு சுவாமிகிட்ட மனசில் கையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய மந்திரங்கள் மந்திரங்கள் பன்னிரெண்டு ராசிக்கான மகாலட்சுமி பூரண அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். எவ்வளவு நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷோடச மகாலட்சுமி, பதினாறு விதமான மகாலட்சுமி உண்டு. சில பேர் அஷ்டலக்ஷ்மி வீட்டில் வச்சுருப்பாங்க, எட்டு லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு கணக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோடச மகாலட்சுமி அப்படின்னு கணக்கு உண்டு. ஸோ இந்த மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், இந்த குபேர மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், மகாலட்சுமி அருள் நமக்கு எப்படி இருக்கணும், ஒவ்வொருத்தருக்குமே இது வரக்கூடிய ஒன்று. மகாலட்சுமி படம் வீட்டில் இல்லாதவர்களே இருக்காது. வாஸ்து கிரகலட்சுமி நம்ம வீட்டில் வச்சுருப்போம், உள்ளே வர மாதிரி தானியங்களை எல்லாம் உள்ளே போட்டுட்டு வர மாதிரியெல்லாம் நம்ம வச்சுருப்போம். அது பேர் வாஸ்து கிரகலட்சுமி. அதே போல் வீட்டில் உள்ளே வந்து வீட்டில் வந்தோடனே வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மகாலட்சுமி படம் இல்லாததே இல்லாததே இருக்காது. எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி படம் இருக்கும். மகாலட்சுமி படம் இருக்கும். தன ஆகர்ஷண எந்திரம் வச்சுருப்பாங்க. சில பேர் அதிர்ஷ்டலக்ஷ்மி எந்திரம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம், அதிர்ஷ்ட தேவி படம், சொர்ணாகர்ஷண பைரவர் படம், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் அந்த செல்வத்துக்கான விஷயங்களுக்காகவே நிறைய வச்சிருப்பாங்க. அப்போ அந்த செல்வத்துடைய செல்வம் அப்படிங்கிற அந்த செல்வம் குறையாமல் இருக்கு, நம்மளுடைய தனம் நமக்கு குறையாமல் இருக்கு, முதல் விஷயம் பன்னிரெண்டு ராசிக்குமே நான் சொல்கிறேன், எப்போதுமே உங்களுடைய முதல் சம்பளத்தில் நீங்கள் வாங்க வேண்டிய முதல் விஷயம் குறைஞ்சபட்சம் ஒரே ஒரு உப்பு பாக்கெட், அவ்வளோதான். உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரே ஒரு உப்பு பாக்கெட், வேறு எதுவும் வாங்க, முதல் உப்பு பாக்கெட் வாங்கி வைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன மளிகை சாமான் வேணாலும் வாங்கிக்கோங்க. ஆனால் முதல் விஷயம் உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரு ஐம்பது ரூபா போடுது அப்படின்னு சொன்னால் அது உப்புக்காக தான் இருக்கணும். கல் உப்பு, நைஸ் உப்பு, அது ஏதோ ஒரு உப்பு அப்படிங்கிறது ஒரு தானியமாக அதை முதல்ல அது வாங்க. உப்பு, அப்புறமா பச்சரிசி வாங்குங்க, அப்புறமா வெல்லம், பாசிப்பருப்பு, அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வாங்கலாம். ஆனால் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான இந்த மூல மந்திர ஜபம், மூல மந்திரங்கள், சில விஷயங்கள் இது எல்லாமே நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. சரிங்களா? சூப்பர்.